அனைவருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இது பார்த்தீங்கன்னா மாடியிலேருந்து எடுத்தேன் பச்சை கிளிங்க. பாருங்கள், எவ்வளோ ஜாலியாக சுதந்திரமாக இதை பற்றியும் கவலைப்படாமல் ஜாலியாக லைஃப் என்ஜாய் பண்ணுறாங்க. ஸோ இதை பார்த்ததுமே எனக்கு ஒரு ஸ்டோரி ஞாபகம் வந்துச்சுங்க. ஒரு குரு சீடரும் இருப்பாங்களாம். குருவை பார்த்து சீடர் கேட்பாராம், குருவே நம்ம லைஃப் எங்கேருந்து வந்துச்சு, நம்ம இறந்ததுக்கப்புறம் எங்கே போகிறோம் அப்படின்னு சொல்லி. அதுக்கு குரு வந்து சீடர்கிட்ட சொல்லுவாராம், ஒரு ரூமை காமிச்சு ஒரு புக்கோட நேமை சொல்லி அந்த புக்கை போய் எடுத்துகிட்டு வா அப்படின்னு சொல்லி சொல்லுவாராம். உடனே சீடரும் அந்த ரூமுக்கு போவாராம். பார்த்தா அந்த ரூம் ரொம்ப கும்முன்னு இருக்குமா. உடனே திரும்பி வந்துட்டு வரான். வந்துட்டு குருவே அந்த ரூம் இருட்டாக இருக்கு, நான் எப்படி புக் எடுக்கிறது அப்படின்னு சொல்லி கேட்பாராம். அதுக்கு குரு வந்து ஒரு கேனில் ஏற்றிட்டு இப்போ போய் எடுத்துகிட்டு வா அப்படின்னு சொல்லுவாராம். உடனே சீடரும் அந்த புக்கை எடுத்துகிட்டு வந்துட்டு வரான். வந்ததுமே உடனே குரு வந்து அந்த கேனில் அணைச்சிட்டு வரான். உடனே சீடர் கேட்பாராம், நான் புக் எடுத்ததுக்கும் நான் கேட்ட கேள்விக்கும் என்ன சம்மந்தம் இருக்குது குருவே அப்படின்னு சொல்லி கேட்பாராம். அதுக்கு குரு சொல்லுவாராம், நீ இந்த லைட்டு வெளிச்சத்தில் உனக்கு தேவையான இதை எடுத்தியா இல்லையா அப்படின்னு சொல்லி. ஆமாம், புக்கை எடுத்துகிட்டு வந்தேன் அப்படின்னு வரான். உடனே குரு சொல்லுவாராம், இந்த லைட்டு எங்கேருந்து வந்துச்சுன்னு உனக்கு தெரியுமா, அணைச்சதுக்கப்புறம் எங்கே போச்சுன்னு உனக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லி கேட்பாராம். இல்லை தெரியாது அப்படின்னு சொல்லுவாராம். ஸோ நம்ம லைஃபும் அப்படிதாங்க. நம்ம இங்கேருந்து வந்தோம், இறந்ததுக்கப்புறம் எங்கே போகிறோம் அப்படின்னு சொல்லி நம்ம யோசிக்க வேண்டியதோ கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. நம்ம வாழ்கிற வாழ்க்கை வரைக்கும் நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் நல்லதையே நினச்சி யூஸ்ஃபுல்லாக லைஃப்பை மாற்றி மீனிங்ஃபுல்லாக்கணுங்க. அதுதாங்க முக்கியம். ஸோ எல்லோரும் நல்லதே செய்யுங்க, நல்லதே நினைங்க. Thank you.